அனைவருக்கும் வணக்கம். பச்சை மாயாவி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சகல வளங்களும் பெறுங்க. நம்ம அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம இடத்துல பரிகாரம் செய்து தரோம் வரவங்களுக்கு. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, என்னை தேடி நிறைய பேர் வராங்க. அவங்க சில பிரச்சனைகள் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு தோஷம், எல்லாருக்கும் ஒரு ஒரு சாபம். இந்த மாதிரி உலகத்துல எவ்வளவு தோஷங்கள், எவ்வளவு சாபங்கள், எவ்வளவு தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நம்ம பாத்தீங்கன்னா பரிகாரம் பரிகாரம் வர மக்களுக்கே சொல்லிட்டோம்னா அவங்க போய் செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாக்கா கொஞ்சம் தப்பு தப்பா செஞ்சிடறாங்க. அந்த காரணத்தினால நம்ம இடத்துக்கே வர வச்சு நம்மளே கூட இருந்து அவங்களுக்கு பரிகாரம் செய்ய வைக்கணும். இதன் மூலியமா அவங்க செஞ்சுட்டு போற பரிகாரத்துல அவங்களுக்கு எந்த தோஷம் இருந்தாலும், எந்த சாபம் இருந்தாலும், செய்வின கோளாறு, வேற என்னென்ன பிரச்சனைகளோ அனைத்து பிரச்சனைகளுமே அவங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். இதை நம்ம தொடர்ந்து அமாவாசை பௌர்ணமிக்கு செஞ்சுட்டு இருக்கோம். பௌர்ணமிக்கு ஒரு பரிகாரமும் அமாவாசைக்கு ஒரு பரிகாரமும் நம்ம செய்வோம். அமாவாசை பரிகாரத்தால நம்மளோட கர்மாவெல்லாம் கழியும். பௌர்ணமி பரிகாரத்தாலும் நம்ம கர்மாவெல்லாம் கழியும். அது போக நம்மளுக்கு இருக்கிற சாபம், நமக்கு இருக்கிற தோஷம், நமக்கு இருக்கிற உடல் பிரச்சனை, நமக்கு இருக்கிற மன பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். ஒரு முறை பரிகாரம் செய்யறதாலே இந்த எல்லா சிக்கல்களும் தீர்ந்துடாது. தொடர்ந்து பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வர்றதால ஒரு சில மாதங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நீங்க எப்பவுமே வேற எந்த மாந்திரிகரையோ வேற எந்த பிரச்சனையும் யாரையும் தேடி போக தேவையில்ல. நீங்க இந்த செய்யற பரிகாரத்தாலேயே உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீர்ந்துடும். இதே நீங்க மாந்திரீகம் கத்துக்க பாக்குறீங்க, இல்ல தியானம் கத்துக்க கத்துக்கிறீங்க அந்த மாதிரினாக்கா இந்த பரிகாரம் செய்யறதால மாந்திரிக ரீதியா தியானத்துக்கு தடை, இந்த மாதிரி இதெல்லாம் தடைகள்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த சகல தடைகளும் விலகி நீங்க மாந்திரீகம் இருந்தாலும் தியானமா இருந்தாலும் எந்த ஒரு துறையா இருந்தாலும் நீங்க அதை ஜெயிக்கிறதுக்காக அனைத்து வாய்ப்புகளும் தானா உருவாகும், அனைத்தும் தானா நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க இந்த பரிகாரத்தை தடையில்லாம பண்ணிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில அனைத்து சுபங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக பரிகாரத்தை நம்மளே நம்ம இடத்துலயே வரவங்களுக்கு அவங்க கூட இருந்து அவங்கள பரிகாரம் செய்ய வச்சு அவங்கள நம்ம அனுப்பிச்சு வைக்கிறோம். அந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சு வரீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீர்ந்து நல்வாழ்வு அமையும். அதனால இந்த பரிகாரத்துல நீங்க கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பார்த்து கான்டாக்ட் பண்ணி பரிகாரத்தை கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.